திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமால் கருமை நிறம், நீல நிறம், பச்சை நிறம் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். நிறைய இடங்கள்ல திருமால் அப்படித்தான் நம்ம பார்க்குறோம். அவரை நிறம் வெள்ளை நிறமாக ஆக்கணும்னு சொல்லி அந்த அம்மா யார், திருமகள் பெருமாள் திருமால்கிட்ட சொன்னாங்களாம். நீங்கள் சாமிக்கிட்ட வேண்டி இந்த கருமை நிறத்தை மாற்றி வெண்மை நிறம் கேட்டு வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது திருமால், அப்போ நீ இவ்வளோ நாள் என் கூட இந்த கருமை நிறத்தோடு இருந்தது உனக்கு பிடிக்கலையா, நீ வருத்தமாக இருந்தியா அப்படின்லாம் கேட்டுட்டு உடனே அந்த இடத்த விட்டு நீங்கி காஞ்சி நகருக்கு வராரு. காஞ்சி நகரில் வீரட்ட ஆகாசம் அப்படிங்கிற ஒரு தளத்தில் தீர்த்தம், சக்கர தீர்த்தம்ங்கிற ஒரு தீர்த்தத்தை நிறுவி அந்த பச்சை வண்ணர் பெருமா திருமால் ஒரு சிவலிங்கம் நிறுவி தினந்தோறும் பதினான்காயிரம் தாமரை மலர்களால் பூஜை பண்ணி வராராம். அப்படி பூஜை பண்ணும் பொழுது வீரட்டாகாச பெருமான், அந்த அவர் வழிபட்ட த சிவலிங்கத்துக்கு வீரட்டாகாச பெருமான் பேர். அவர் காட்சி கொடுத்து இவருடைய பச்சை நிறம் இருக்க திருமாலுக்கு பவள நிறத்தை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி காஞ்சிபுராணம் சொல்லுது. பாடல் திருச்சிற்றம்பலம். ஆங்கணம் வைகி நாள்தோறும் ஈரேழாயிரம் அணிகளு பொகுட்டு தேங்கமல் கமலம் கொண்டு வீரட்ட ஆகாச தேவனை அர்ச்சித்து ஓங்கு பேரன்பின் தொழுது எழுந்து இறப்ப உளப்பெரும் கருணை மிக்கூர்ந்து மாங்குயில் பாகன் எதிரெழுந்து அருளி வழங்கினன் பவள நேர் வடிவம். நம்ம பவளத்தை போன்ற வடிவத்தை திருமாலுக்கு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி காஞ்சிபுராணம் காமிக்குது. திருச்சிற்றம்பலம்.